ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெரி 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 சாரி, ரொம்ப நாளாக ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே ஆச்சு. என்ன சொல்கிறதுனே தெரியல எனக்கு. ஒவ்வொரு இடத்துக்கும் போனால் ரொம்ப நிறைய வேலைகள். ஸோ அதனால் என்னால் உடனே இது பண்ண முடியல. நம்ம புது கதையோடு வந்தாச்சு. இனிமேல் கொஞ்சம் தொடர்ந்து வரும் கதைகள். ஏன்னா இங்கே நான் வந்து வெளிநாட்டுக்கு திருப்பி வந்துட்டேன். ஸோ இங்கே எனக்கு யாரும் தொந்தரவு இருக்காது. என் வேலைகள் அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ மறுபடியும் முதலிலிருந்து ஆரம்பிப்போம். வேட்டையாடு விளையாடு முதல் அத்தியாயம். புதிதாக குடி வந்திருந்த அப்பார்ட்மெண்ட்டில் கடவுளின் படத்தின் முன் கண்மூடி நின்றிருந்தவனை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே சந்திரசேகர் சாமியை வேண்டிக் கொண்டார். மல்லிகா மகனுக்காக வேண்டிக் கொண்டு அவனது கையில் ஒரு கயிற்றை கட்டிவிட்டு, கடவுளே, இந்த பிள்ளைக்கு இப்போவாவது புத்தியை கொடு என்றார். சம்பந்தப்பட்டவனோ மிகவும் பவ்யமாக கடவுளை வேண்டிக் கொண்டு கண்ணை திறந்து தாய் தந்தையை பார்த்து மென் சிரிப்புடன், என்னப்பா வேண்டுதலெல்லாம் வச்சாச்சா என்றான். அவனிடம் பதில் பேசாது ம் என்றவர், மல்லி சாப்பாட்டை எடுத்து வை, நேரமாச்சு என்று விரட்டினார். உள்ளுக்குள் சிரித்து கொண்ட சூர்யா பூஜை அலமாரியை பார்க்க அங்கு இருந்தது எல்லாம் ஆண் தெய்வங்கள் மட்டுமே. தந்தைக்கு தன் மீது இருக்கும் நம்பிக்கையை எண்ணி சிரித்து கொண்டு டைனிங் டேபிளுக்கு சென்றமர்ந்தான். முகத்தை சீரியஸாக வைத்து கொண்ட சந்துரு மகனை பார்த்து, சூர்யா, இனிமேலாவது உன்னை மாற்றிக்க முயற்சி பண்ணு. உன்கிட்ட இருக்கிற ஒரே வீக்னஸ் இதுதான். அதை மாற்றிக்கிட்டா உன்னை மாதிரி ஒரு பையனை உலகத்திலே பார்க்க முடியாது என்றார். தந்தையை நிமிர்ந்து பார்த்தவன், நான் ஒரு கேள்வி கேட்கலாமா என்றான். அவன் அப்படி கேட்டதுமே ஏதோ வில்லங்கமாகத்தான் கேட்கப் போகிறான் என்று சுதாரித்து கொண்டவர், கேளு என்றார். உங்கள் டீனேஜில் நீங்கள் பொண்ணுங்களை சைட் அடிச்சதே இல்லையாப்பா என்றான் நமட்டு சிரிப்புடன். மகனின் கேள்வியில் கடுப்பானவர், அதெல்லாம் ஏகப்பட்டது அடிச்சிருக்கேன், ஆனால் நான் ஒன்றும் என்று கூறிவிட்டு நிமிர்ந்தவர் அங்கே மனைவி தோசை கரண்டியுடன் முறைத்து கொண்டு நிற்பதைக் கண்டதும் பட்டென்று வாயை மூடிக்கொண்டார். மல்லிகாவிற்கும் கணவரின் பேச்சு கடுப்பை கொடுத்தது. வளர்ந்த பிள்ளையிடம் என்ன பேச்சு இது என்று அவரை முறைத்தார். சூர்யாவோ, சொல்லுங்கப்பா என்றான் அன்னையை பார்த்து கொண்டே. அவனை முறைத்துவிட்டு, சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புற வழியப்பாரு என்று கடுப்படித்தார். அதற்கு மேல் பேசினால் தோசை கரண்டியால் சூடு வாங்குவது நிச்சயம் என்று புரிந்து போனவன் அமைதியாக சாப்பிட்டுவிட்டு பைக் சாவியை எடுத்துக்கொண்டு கீழே சென்றான். அவனுக்கு முன்னே தனது ஸ்கூட்டரை வைத்துக்கொண்டு அங்கேயே காத்திருந்தார் சந்துரு.
அதை பார்த்ததும் உள்ளுக்குள் எழுந்த எரிச்சலை அடக்கி கொண்டு தனது பைக்கில் அமர்ந்து ஸ்டார்ட் செய்தான். அப்பொழுது அவன் அருகில் வந்தவர், ப்ளூடூத் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு கிளம்பு என்றார். போன ஜென்மத்தில் பாடி கார்டாக இருந்திருப்பார் போல என்று தாளித்து கொண்டே வண்டியை ஸ்டார்ட் செய்து வெளியேறினான். சுமார் 20 அடி இடைவெளியில் அவனை முன்னே விட்டு பின்னே தொடர்ந்து கொண்டிருந்தார் சந்துரு. தந்தை தன்னை தொடர்ந்தாலும் சூர்யாவின் பார்வை சுற்றுப்புறத்தில் அலைப்பாய்ந்து கொண்டுதான் இருந்தது. கண்ணுக்கு அழகாக தெரிந்த சுடிதார் பெண்களை கண்டதும் அவனது வண்டி வேகத்தை குறைக்கும். அப்பொழுது சந்துருவின் குரல் காதில் ஒலிக்க கடுப்பாகி வேகத்தை கூட்டுவான். அப்படி பார்த்து கொண்டே சென்றதில் ஒரு பேருந்து நிலையத்தில் சேலை கட்டிக்கொண்டு நின்ற இளம் பெண்ணொருத்தி அவன் கவனத்தில் பதிய வண்டி மெல்ல அந்த திசை நோக்கி பயணிக்க ப்ளூடூத் வழியாக நாராசமாக அந்த குரல் வந்து விழுந்தது. டேய், வண்டி ஏன் அந்த பக்கம் போகுது? ஒழுங்கா உன் காலேஜ் பக்கத்தை திருப்புகு என்றார் பின்னோடு வந்து கொண்டிருந்தவர். அவனோ இருந்த எரிச்சலில், இந்த ஆளுக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு பதிலாக செக்கு மாடா பிறந்திருக்கலாம் என்று கடிந்து கொண்டே காலேஜை நோக்கி பயணித்தான். இப்படியே இழுபறியாக காலேஜ் வந்து சேர்ந்தவன் கல்லூரிக்குள் நுழைந்ததும் ஒரு நிமிடம் நின்று பார்த்துவிட்டு தனது வேலைக்கு கிளம்பி சென்றார். சூர்யாவின் வருகையை கண்ட அவனது நண்பர்கள் அவனை சூழ்ந்து கொண்டு, என்னடா இன்னைக்கும் பலமான காவலோட தான் வந்தியா என்று கேட்டு சிரித்தனர். வண்டியிலிருந்து இறங்காமலேயே, அதை ஏண்டா கேட்குற, படுத்துறாருடா, ஒரு ஃபிகரை கூட பார்க்க முடியல என்று புலம்பினான். சூர்யாவின் நெருங்கிய நண்பன் ரிஷி, அது சரி, காலையில் உன்னை கொண்டு வந்து விடுறாரு, நடுவில் நீ கிளாஸ் கட் பண்ணிட்டு போய் சைட் அடித்தா என்ன பண்ணுவாராம் என்றான் சிரிப்புடன். அவரை அவ்வளவு சாதாரணமாக எடை போட்டுட்டியே, நம்ம காலேஜ் முழுக்க ஆள் வச்சுருக்காரு, நம்ம செக்யூரிட்டியிலேருந்து எல்லா இடத்துலையும் ஆள் இருக்குது, இதுக்காக ஒரு அமௌண்ட்டே ஸ்பெண்ட் பண்ணுறாருன்னா பார்த்துக்கோயேன் என்றான். அதை கேட்டு வாயை பிளந்த நண்பர்கள், ஆனாலும் அதையும் மீறி நீ பண்ணுற வேலை இருக்கே என்று ஹைஃபை கொடுத்து கொண்டு சிரித்தனர். பின்ன என்னடா இது காலேஜா கருமம், கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஒன்றாவது கண்ணில் படுதா, எல்லாம் தடிமாட்டு தாண்டவராயனுங்களா சுற்றுறானுங்க என்றான் எரிச்சலாக. சூர்யா 3ஆம் ஆண்டு பொறியியல் படிக்கும் மாணவன். படிப்பில் கெட்டியாக இருப்பவனுக்கு ஒரே ஒரு குறை, பெண்களை கண்டுவிட்டால் அவர்களை தாண்டி அவனது கண்கள் எங்கேயும் போகாது. இதுவரை அவன் லவ் சொல்லிய பெண்களின் கணக்கு அவனே அறியாதது. அழகை ஆராதிப்பதில் மன்னன். தனக்கு பிடித்த பெண்ணிடம் காதலை சொல்லுவான். அவள் ஏற்கவில்லை என்றால் அதை பற்றி கவலைப்படாமல் அடுத்ததை பார்க்க சென்று விடுவான். அவனால் எந்த பெண்ணிற்கும் கெடுதல் நேர்ந்ததில்லை. டேய், நேரமாச்சு, முதல் நாள் கிளாஸுக்கு லேட்டாக போக வேண்டாம் என்று கூறியவன் வண்டியை பார்க்கிங்கில் விட சென்றான். அனைவரும் பேசிக்கொண்டே தங்களது வகுப்பறைக்குள் செல்ல சூர்யா வழக்கம் போல முதல் வரிசையிலேயே அமர்ந்து கொண்டான்.
அவனது நண்பர்களோ கடுப்புடன், டேய் இந்த வருஷமாவது பின்னாடி வந்து உட்காருடா என்றனர். இல்லடா, நீங்கள் வேணால் பின்னாடி போங்க, எனக்கு முன்னாடி உட்காந்தாதான் கவனிக்க வசதியாக இருக்கும் என்றான். அவர்களோ கடுப்புடன், இவன் ஒருத்தன் ஓவர் படிப்பாளியாக இருந்து நம்மளை கடுப்பேத்துறான் என்று திட்டிக் கொண்டே பின்னே சென்று அமர்ந்து விட்டனர். அப்பொழுது அவர்களின் வகுப்பிற்கான லெக்சரர் உள்ளே நுழைய அமைதியாக அனைவரும் எழுந்து நின்றனர். ரிஷியும் கணேஷும் அவரை பார்த்ததும், நமக்கு ஒரு லேடி லெக்சரருக்கு கூட கொடுத்து வைக்கலடா என்று புலம்பிக் கொண்டனர். வந்தவரோ மாணவர்களிடம் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அவர்களோடு சற்று நேரம் உரையாடியவர் தான் இன்று மட்டும் அவர்களுக்கு பாடம் எடுப்பதாகவும் மறுநாளிலிருந்து புதிய ஆசிரியர் வரப்போவதையும் அறிவித்தார். அவர் சென்றதும் அடுத்தடுத்து வந்த வகுப்புகள் முடிய மெல்ல வெளியேறியவர்கள் கேன்டீன் நோக்கி சென்றனர். அங்கே அமர்ந்து புதிதாக வரவிருப்பவரை பற்றி யோசிக்க ஆரம்பித்தனர். சூர்யாவோ, டே ரொம்ப யோசிக்காதீங்கடா, ஏதாவது பிரமிடுக்குள்ளே இருக்க வேண்டியதுதான் வரும் என்றான். அவன் சொன்னதை கேட்டதும் சிரித்தவர்கள், நம்ம நிலைமை இப்படி ஆகி போச்சேடா என்று புலம்பிக் கொண்டே படத்துக்கு போகலாமாடா என்றான் ரிஷி. அனைவரும் சூர்யாவை பார்க்க கையில் இருந்த காஃபியை ரசித்து குடித்து முடித்தவன், போனா போச்சு என்றான் மயக்கும் சிரிப்புடன். அதற்குள் ரமேஷோ, எப்புட்றா என்றான் அதிசயமாக. நீங்கள்லாம் முன்கேட்டு வழியாக போங்க, நான் நம்ம லைப்ரரி பில்டிங் காம்பவுண்டை தாண்டி குதித்து வந்துடுறேன், அங்கே வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க என்றான். ரமேஷின் முதுகில் தட்டிய ரிஷி, அவன் அப்பாவே அவ்வளவு யோசிக்கும் போது இவன் யோசிக்க மாட்டானா என்றவன், ஓகேடா சீக்கிரம் வா, நாங்கள் வெயிட் பண்ணுறோம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றனர். அவர்களின் பிளான் படி சுவரேறி குதித்து அவர்களுடன் சினிமாவிற்கு சென்றான். அங்கு சென்று டிக்கெட் வாங்கிவிட்டு ஸ்நாக்ஸ் வாங்க நிற்கும்போது அவளை பார்த்தான். அவன் மனதில் அடங்கியிருந்த காதல் தீ பற்றி எழ நண்பர்களை மறந்து மெல்ல அவள் அருகில் சென்றான். ஹாய். அவளோ திடீரென்று ஒருவன் அருகில் வந்து ஹாய் சொல்லவும் பயந்து போய் மிரட்சியுடன் ஹாய் என்றாள். தலையை கோதியபடி அவளை ரசித்து கொண்டே, ரொம்ப அழகா இருக்க என்றான். அந்த பெண்ணோ சங்கடத்துடன் thanks என்றவளின் பார்வை அங்கும் இங்கும் அலைந்தது. சூர்யாவின் நண்பர்களோ அவனது செயலை பார்த்தவர்கள், ஆரம்பிச்சிட்டான்டா, யாராவது போய் அவனை இழுத்துட்டு வாங்கடா என்று பேசிக்கொண்டனர். அவளின் விழிகளில் இருந்த தேடலைக் கண்டு, யாரை தேடுறீங்க, உங்கள் அம்மாவியா? குட்டி பொண்ணை இப்படி விட்டுட்டு பொறுப்பில்லாமல் எங்கே போனாங்க என்றான் ஹஸ்கி வாய்ஸில். அவளோ அவன் சொன்னதை கேட்டு விழிவிரிய பார்த்தாள். அப்பொழுது சூர்யாவை இழுத்து கொண்டு ஒருவன் ஆஜானுபாகுவாக வந்து நின்று, ஹலோ, யார் நீ, இவகிட்ட என்ன பேசிகிட்டு இருக்க என்றான் கடுப்பாக.
அவனது நெருக்கத்திலேயே அவன் யார் என்று புரிந்துவிட மெல்லிய சிரிப்புடன், ஓ இவங்க உங்காளா பாஸ், என்ஜாய் என்று அவன் தோளில் தட்டிவிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி தன் நண்பர்களுடன் இணைந்து கொண்டான். ரிஷி அவனை அழைத்து, ஏண்டா வந்தமா படத்தை பார்த்தமா 4 ஃபிகரை லுக்கு விட்டமானு இல்லாமல் ஏன் இந்த வேலை என்றான். கொஞ்ச நேரம்னாலும் அந்த பொண்ணு முகத்தில் வந்து போன உணர்வுகள் இருக்கே, அடடா நீ அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டா இந்த பொண்ணுங்களுக்கு வர ஃபீலிங்ஸ் இருக்கே, அதை பார்க்கவே 2 கண்ணு போதாதுடா என்றான். ரிஷியோ கடுப்புடன், அது சரி, அவ லவ்வர் பல்வாள் தேவன் மாதிரி வந்து நின்னானே, அவங்கிட்ட 2 அடி வாங்கி பல்லு போயிருந்தா உன் முகத்தை பார்க்க கூட 2 கண்ணு போதாது சூர்யா, விடுடா விடுடா என்றவன் நண்பர்களுடன் சென்று படம் பார்க்க ஆரம்பித்தான். முதல் நாளே கல்லூரியை கட்டடித்துவிட்டு நண்பர்களுடன் படம் பார்த்து கொண்டாட்டமாக நாளை கழித்துவிட்டு கல்லூரியிலிருந்து வீட்டிற்கு கிளம்பினான். அவனது வண்டி கல்லூரி கேட்டை தாண்டியதும் செக்யூரிட்டியிடமிருந்து சந்துருவிற்கு செய்தி பறந்தது. அடுத்து அவன் தாண்டி சென்ற சிக்னல்களில் இருந்தெல்லாம் அந்த டிராஃபிக் போலீஸிடம் இருந்தும் செய்தி பறந்தது. அவன் சரியாக வீட்டிற்கு சென்று பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்திவிட்டு மெதுவாக சென்று பெல்லை அடித்து உள்ளே நுழையவும் அவரிடமிருந்து ஃபோன் வந்தது. இன்னைக்கு ஏன் 5 நிமிஷம் லேட்டாக வந்த, நடுவில் எங்கேயாவது நின்னியா என்றார் கோபத்தோடு. சிறிதும் அலட்டிக்கொள்ளாமல் சிக்னலில் லேட்டாயிடுச்சு என்றான். அதோடு அவர் ஃபோனை வைத்துவிட தனக்குள்ளேயே சிரித்து கொண்டு அறைக்குள் சென்று ரெஃப்ரெஷ் செய்து கொண்டு வந்தவன் அன்னை கொடுத்த காப்பியை குடித்துவிட்டு, மா நான் கொஞ்ச நேரம் மாடிக்கு போயிட்டு வரேன் என்றான். அவரோ பதட்டமாகி, எதுக்கு இப்போ மாடிக்கு போகிற, படிக்க எதுவும் இருந்தால் உட்காந்து படி என்றார். அன்னையின் தோளில் கை போட்டு கொண்டவன், மா இங்கே தான் எந்த சின்ன பொண்ணும் இல்லைல்ல, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க என்றவன் கதவை திறந்து கொண்டு மாடிக்கு சென்று விட்டான். உள்ளுக்குள் பயம் இருந்தாலும் அவன் சொன்ன வார்த்தையை நினைவில் வைத்து கொண்டு அமைதியாகிவிட்டார். மேலே சென்றவனோ சிறிது நேரம் அங்கும் இங்கும் காற்றாட நடைபழகினான். அப்பொழுது கீழ் வீட்டில் இருக்கும் புதிதான திருமணமான பெண் துணிகளை எடுக்க வந்திருந்தாள். அவளை பார்த்ததும் உற்சாகமானவன் ஹாய் என்றான். அவளும் இயல்பாக ஹாய், நீங்கள் தான் B1ல புதுசாக வந்திருக்கிறதா என்றாள். நாங்கள் தான், I'm Surya என்று கூறி கை நீட்டினான். அவளும் விகல்பம் இல்லாமல் I'm Kiruthika, இங்கே ஏன் உள்ளதான் இருக்கோம் என்றாள். பேசுவதற்கு ஒரு பெண் கிடைத்த திருப்தியில் தன்னை மறந்து அவளிடம் பேசிக்கொண்டிருக்க அவளும் எடுக்க வந்த துணிகளை மறந்து உற்சாகமாக அவனிடம் பேசிக்கொண்டிருந்தாள்.
நீ ரொம்ப ஜாலியாக பேசுகிற சூர்யா என்றவளின் பின்னே முறைப்புடன் அவள் கணவன் வந்து நின்றான். துணி எடுக்க சென்றவளை காணவில்லை என்றதும் மேலே வந்தவனுக்கு சூர்யாவிடம் அவள் பேசிக்கொண்டிருந்ததை கண்டதும் கடுப்பானது. அவனை கண்டதும், என்னங்க இது சூர்யா B1ல வந்திருக்காங்க, காலேஜில் 3வது வருஷம் படிக்கிறான் என்று அறிமுகப்படுத்தி வைத்தாள். அவனோ சூர்யாவை வெட்டவா குத்தவா என்று பார்த்து வைக்க வேண்டா வெறுப்பாக கையை கொடுத்துவிட்டு அவளை இழுத்துச் சென்றான். வழக்கம் போல தலையை கோதிக்கொண்டு, என்னங்கடா உங்களுக்கு பிரச்சனை? நான் என்ன அந்த பொண்ணுக்கிட்ட சாதாரணமாக தானே பேசிக்கிட்டு இருந்தேன், இவன் ஏன் என்ன அந்த முறை முறைச்சிக்கிட்டு போகிறான் என்று எண்ணிக்கொண்டு படியில் இறங்கி வந்தான். அதே நேரம் சந்துருவும் கீழிருந்து படியில் ஏறி வந்து கொண்டிருக்க கிருத்திகாவின் கணவன் அவளிடம், என்ன அந்த பையன்கிட்ட அப்படி என்ன பேச்சு, அவங்ககிட்டலாம் பேசாத இனிமே என்று கடிந்து கொண்டே சென்றவன் அவரை பார்த்தும் முறைத்தான். காலையில் தன்னிடம் சிரித்து பேசி பல உதவிகளை செய்தவன் இப்பொழுது தன்னை பார்த்து முறைத்து கொண்டு செல்வது மகனால்தான் என்று உணர்ந்து கொண்டார். வீட்டிற்குள் நுழைந்ததுமே, மல்லி எங்க உன் சீமந்த புத்திரன் என்று கத்தினார். சமையல் அறையிலிருந்து அடித்து பிடித்து வந்து, என்னங்க என்ன ஆச்சு, அவன் ரூமில் தான் இருக்கான் என்றார். கீழ் வீட்டில் இருக்கும் கதிர் வைஃபு கிட்ட இவன் பேசினானா என்றார் கோபமாக. இல்லையே, பொய் சொல்லாத, இவன் மாடிக்கு போனானா என்றார் கடுப்பாக. தலையை குனிந்து கொண்டவர் ஆமாங்க என்றார். போச்சு, வந்த முதல் நாளே மானத்தை வாங்கிட்டான். அந்த பொண்ணுக்கிட்ட போய் கடலை போட்டிருப்பான் போல, அவ புருஷன் என்ன வெட்டவா குத்தவான்னு பார்க்கறான் என்றார் தலையில் அடித்து கொண்டு. அப்பொழுது வெளியே வந்த சூர்யா, என்னப்பா இது அநியாயமாக இருக்குது, நானே அந்த பொண்ணுக்கு லவ் லெட்டராக கொடுத்தேன், ஜஸ்ட்டு பேசிக்கிட்டு இருந்தேன், அது ஒரு தப்பா என்றான் கோபமாக. அவனது பதிலில் டென்ஷன் ஆனவர், நீ ஏண்டா பொண்ணுங்களை தேடி போய் பேசுகிற, அவன் புருஷங்கிட்ட பேசினா பிரச்சனை இல்லையே என்றார் கோபமாக. என் மேலே எந்த தப்பும் இல்லைப்பா, இந்த வயசுக்கு உரிய விதத்தில் நான் இருக்கேன், சுற்றி இருக்க உங்கள் பார்வை தான் சரியில்லை என்று கோபத்தை ஏற்றிவிட்டான். மல்லியோ மகனுக்கும் கணவருக்கும் இடையில் மாட்டிக்கொண்டு விழிப்பிதுங்கி நின்று கொண்டிருந்தார். நீ ஏண்டா இப்படி இருக்க, என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயும் தான் பசங்க இருக்காங்க, உன்னை போலவா இருக்காங்க என்றார் எரிச்சலாக. அவனும் தந்தையைப் போலவே, நீங்கள் ஏன்பா இப்படி இருக்கீங்க, என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தான் அப்பா இருக்காங்க, உங்களை போலவா இருக்காங்க என்றான் அதே மாடுலேஷனில். அவன் தன்னை குற்றம் சொல்வதைக் கண்டு கோபமடைந்து பாய்ந்து அவனை அடிக்கச் சென்றார். அவர்களின் குறுக்கே புகுந்த மல்லி, என்னங்க நீங்கள் அவன் சொல்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கிட்ட சாதாரணமாக பேசியிருக்கலாம்ல, அதை போய் பெருசாக எடுத்துக்கிட்டு அடிக்க போறீங்களே என்றார் அழுகையுடன். மகனை முறைத்து கொண்டே, இவனாடி சாதாரணமாக பேசியிருப்பான், நாம் முன்னாடி இந்த வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு மறந்துருச்சான், அக்கம் பக்கத்தில் இருக்க அத்தனை பேரும் வந்து இவனை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணலை என்றார் கோபமாக.
அங்கே வயசு பொண்ணுங்க கிட்ட லவ் லெட்டர் கொடுத்ததில் பிரச்சனை ஆகிடுச்சு, இங்கே என்னங்க என்றார் வருத்தமாக. மனைவியை முறைத்தவர், அங்கேயும் இவன் ஆண்டிகள் கிட்ட பேசுனது பிரச்சனை ஆகிடுச்சுடி, எல்லா பையலும் என்னை வந்து பார்த்து பேசினானுங்க, உங்கள் பையனை எங்கள் பொண்டாட்டிக்கிட்ட பேச விட்டது ரொம்ப தப்பாக போச்சு, மரியாதையாக வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுங்கன்னு மிரட்டினானுங்க என்றார் எரிச்சலுடன். அதை கேட்ட மல்லி, என்னது ஆண்டிகள்கிட்ட பேசினானா, அதில் என்னங்க தப்பு இருக்குது, சின்ன பொண்ணுங்களுக்கு தான் லவ் லெட்டர் கொடுத்தான் அவங்க அங்கே என்று பேசியவரை தடுத்து நிறுத்தி, இவகிட்ட அவங்கெல்லாம் தன்னோட கஷ்டத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க, இவன் பேசாமல் எல்லாரையும் அவங்க உங்கள் புருஷனை எல்லாம் கழட்டி விட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி கொடுத்துருக்கான். அதை கேட்டு ஒருத்தி வக்கீல் வரைக்கும் போய் டைவர்ஸ் நோட்டீஸே கொடுத்துட்டா தெரியுமா உனக்கு என்றார். இருகரம் கொண்டு வாயை மூடிக்கொண்டவன், அடப்பாவி, ஏண்டா உனக்கு இந்த வேலை என்றார். பாவமாக முகத்தை வைத்து கொண்டவன், கஷ்டப்படுறவங்களுக்கு ஐடியா கொடுத்தம்மா, இது ஒரு தப்பா என்றான்.